அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 24ஆம் நாள், 9/8/2024 வெள்ளிக்கிழமை. இன்று காலை சூரிய உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம், லக்னத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்ரன் மற்றும் புதன், கன்னியில் சந்திரன் மற்றும் கேது, கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகுவும் ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயும் அமர்ந்துள்ளனர். இன்றைய நாளுக்குரிய கிரகநிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகளும், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும், யோகம், இறைச்சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும், ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும், சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரமும் தரப்பட்டுள்ளது. ஜாதக நுணுக்கத்தை உரைக்கும் ஜாதக ரகசிய குறிப்பும் அன்பர்களுக்கு வழங்கப்படுகிறது. அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதரவும் ஆதாயமும் பெறலாம். இன்று எப்பணியையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். துணிச்சல் மிகு பணிகளில் உள்ளோர்கள் சாதனைகளை புரிவர். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேருவதில் இன்று சாதக போக்கு தென்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை முழுமையாய் ஆற்றி வெற்றி காண்பர். பாராட்டுகளையும் பெறுவர். விரும்பிய இடமாற்றம் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 1. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உள்ளம் மகிழும் வண்ணம் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். சுகம் சந்தோஷம் பெருகும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். வீடு வாகனம் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். அரசாங்க உயர் அதிகாரிகள் சந்திப்பின் மூலம் ஆதாயம் பெறலாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தாங்கள் ஆற்றிய பணிகளுக்கான பாராட்டுக்களை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். உறவினர்கள் மற்றும் நெருங்கிய குடும்பத்தவர்கள் மூலம் நன்மையும் மகிழ்ச்சியும் பெருகும். கேளிக்கை உல்லாச பயணங்கள் உண்டு. தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, சுகம் சௌபாக்கியம் பெற்றுத்தரும் இனிய நாளாக இன்று அமையும். எப்பணியும் எளிதில் ஆற்றி வெற்றி காணலாம். மனதில் உள்ள திட்டங்கள் படிப்படியாய் நிறைவேறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. வீடு வாகனம் வாங்கிட திட்டமிட சிறந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பாராட்டுகள் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 9. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றியும் பாராட்டையும் பெற முடியும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவுக்கரம் காட்டுவர். ராசியில் உள்ள சுப கிரகங்கள் உள்ளத்திற்கு ஊக்கத்தை அளிக்கும். பெரியோர்களும் நல்லோர்களும் ஆசீர்வதிப்பர். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 3, 9, 2 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கன்னிராசி அன்பர்களே, அலைச்சலோடும் செலவினங்களோடும் இன்றைய நாள் சென்ற போதிலும் ஆற்ற வேண்டிய பணிகள் தேக்கமின்றி நிறைவேற்றிட முடியும். அறிமுகமில்லாதவரிடம் இருந்தும் உதவியும் நற்பலன்களையும் பெற முடியும். பயணங்கள், கோவில் வழிபாடுகள் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றமும் அலைச்சலும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 9. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, எதிர்ப்புகளும் எதிரிகளின் தொல்லைகளும் அடங்கி நிற்கும். எடுத்த பணிகளை எண்ணியவாறு ஆற்றி வெற்றி காணலாம். நண்பர்களின் ஆதரவும் செயல் வேகமும் உறுதுணை செய்யும். செலவினங்களும் உண்டு, பணவரவும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் பொறுப்புடன் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 6. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, 10இல் உள்ள சுக்ரன் மூலம் புகழும் பாராட்டும் பெற முடியும். இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. 4ஆம் இடத்து அதிபதி தேவையற்ற மனக்குழப்பம், தாயாதி சொத்துக்களில் பிரச்சனை மற்றும் உறவினர்களின் பகையை உருவாக்கி விடுவார். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிடம் இருந்து பாராட்டுகளை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 4. இன்று குருஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, 10இல் உள்ள மதி அனைத்து கவலைகளையும் போக்கி ஆறுதல் தருவார். அறிவாற்றலும் இறை பக்தியும் நிரம்ப பெற்றவர்களுக்கு இன்பமும் துன்பமும் சமமாகவே தோன்றும். உடலையும் உள்ளத்தையும் அன்றாடம் கவனித்து மேம்படச் செய்தால் ஆனந்தமே. புதிய நண்பர்கள் மூலம் சந்தோஷம் பெருகும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 1, 4, 2 மற்றும் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, கோணத்தில் உள்ள சுப கிரகங்கள் சுபிட்சத்தையும் வெற்றியையும் எப்படியேனும் ஈட்டித் தருவார்கள். உடலை ஆரோக்கியமாகவும் சிந்தனைகளை செம்மையாகவும் வைப்பதின் மூலம் தெளிவும் தீர்க்கமும் பெறலாம். செயலில் வெற்றியும் காணலாம். எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்து விலகி இருக்கவும். தொழில் வியாபாரம் லாபம் ஏற்றமடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு இடமாற்றம் கிட்டும். இன்று ஓய்வு உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கும்பராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை விலக்கி வைத்து அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி நிம்மதி காணலாம். யாரிடமிருந்தும் எந்த உதவியையும் எதிர்பார்க்க வேண்டாம். பொறுமையும் நிதானமும் விடாது கடைபிடிக்கவும். இறை சிந்தனையும் இறை வழிபாடும் செய்து உய்வடைய இன்று சிறந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள், மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி நடக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 1. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று மனது மகிழும் வண்ணம் சந்தோஷ நிகழ்ச்சிகள் நடந்தேறும். நண்பர்கள் காட்டும் ஆதரவு எச்செயலையும் வெற்றியோடு பணியாற்றிட உறுதுணை செய்யும். குழந்தைகள் மூலம் நற்பலன்கள் உண்டு. தொழில் மாற்றம், தொழில் விரிவாக்க சிந்தனைகள் வலுக்கும். ஓரிரு நாட்கள் ஒத்தி வைப்பது நலம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஓரளவு நன்மை இன்று பெறலாம். உடன் பிறந்தோர்களின் அனுசரித்து போவது நலம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுக்கு பணிதல் நலம் பயக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லலிதாம்பிகை. அதிர்ஷ்ட எண்கள் 7, 2 மற்றும் 1. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். இனி எண் கணித முறையில் ராசி பலன்கள். இன்றைய நாள் 9-8-2024. பிறவி எண் 9, விதி எண் 7, கிழமை எண் 6. பிறவி எண் 1ஆம் எண்காரர்களுக்கு இன்று வெற்றி பெற பல்வேறு தடைகளை தாண்டிட வேண்டும். இரண்டாம் எண்காரர்களுக்கு செயல்களை முழுமையாக ஆற்ற முடியாது போகும். மூன்றாம் எண்காரர்களுக்கு பிறர் கூறும் கருத்துக்களையும் கணக்கிட வேண்டும். நான்காம் எண்காரர்களுக்கு எதிலும் வெற்றி உண்டு, நிம்மதியும் பெறலாம். ஐந்தாம் எண்காரர்கள் நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். ஆறாம் எண்காரர்களுக்கு எச்செயலிலும் வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டு. ஏழாம் எண்காரர்களுக்கு செயல்களில் முழு கவனமும் ஈடுபாடும் அவசியம். எட்டாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் மூலம் நற்பலன்கள் விளையும். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு பார்ட்னர் மூலம் நற்பலன்கள் உண்டு. பிறவி எண் எது என அறிய அன்பர்களுக்கு ஒரு அட்டவணை தரப்பட்டுள்ளது. ஆங்கில மாதத்தில் எந்த மாதமாயினும் உங்கள் பிறந்த தேதிகளுக்கொப்ப உங்கள் பிறவி எண்ணை அறிந்து அந்த பிறவி எண்ணுக்குரிய பலன்களை அன்றாடம் அறிந்து கொள்ளலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னமாயினும் 11ஆம் வீட்டின் அதிபதி மற்றும் 11ஆம் வீட்டில் உள்ள கிரகம் அல்லது கிரகங்கள் இவர்களுள் யார் அதிகம் பலம் பெற்றவர் என அறிய வேண்டும். அவ்வாறு பலம் பெற்ற கிரகம் குறிக்கும் திசைகள் எதுவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த திசையிலிருந்து அந்த ஜாதகருக்கு பணம் வந்து சேரும். அந்த திசை அதிர்ஷ்டம் தரும் திசை. அத்திசை நோக்கி பயணமும் அத்திசையில் உள்ள ஊருக்கு சென்று குடியேறுவதும் நன்மை தரும்.
கிரகபலம். கிரகம் அதிநீச்சம், நீசம், அஸ்தங்கம், பகை, சமம், நட்பு, ஆட்சி, மூலத்திரிகோணம், உச்சம், அதிஉச்சம் என ஏறுமுகமாக பலம் பெறும். ஒரே அளவு பலம் பெற்ற கிரகங்களுள் இயற்கை நைசர்கிக் முறையில் பலம் அறியலாம். சனி, செவ்வாய், புதன், குரு, சுக்ரன், சந்திரன், சூரியன் என பலம் மேல்நோக்கி செல்லும். இந்த இரண்டு கோட்பாடுகளையும் பயன்படுத்தி எந்த கிரகம் அதிகம் வலுப்பெற்றுள்ளது என அறிந்து அந்த கிரகம் குறிக்கும் திசை அதிர்ஷ்ட திசை என கொள்ளலாம். அவ்வாறு பலம் பெற்ற கிரகம் சூரியன் ஆனால் கிழக்கு, சுக்ரன் ஆனால் தென்கிழக்கு, செவ்வாயானால் தெற்கு, ராகு மற்றும் கேதுவானால் தென்மேற்கு, சனி ஆனால் மேற்கு, சந்திரனானால் வடமேற்கு, புதனானால் வடக்கு, குருவானால் வடகிழக்கு. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து 15 நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் M.K. Kumaran.